ஆமாங்க, சங்கீதம் அறுபத்தி மூணு மூணாம் வசனத்துல, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. இந்த கிருபைன்ற இடத்துல அன்புன்ற வார்த்தையை நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, ஜீவனை பார்க்கிலும் உமது அன்பு நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். ஆமாங்க, அவர் கிருபைன்றது அவருடைய அன்பு. அவருடைய அன்பு சகல பாவங்களை மூடும். அவர் அன்பு நம்ம எல்லா தீமையிலிருந்து விடுவிக்கும். அவருடைய அன்பு இந்த உலக தேவைகளை கடந்து அவரை தேடும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நம்மில் வெளிப்படுவார். அவருடைய அன்பு நாம் எதுவுமே செய்யாத போது, நாம் ஒன்றுத்துக்கும் தகுதி இல்லாத போதே தேவன் நம்மை தேடி வந்து நம்மை ரட்சித்து மீட்டு கொண்டார். விசுவாசம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, ஏசாயா, எலிசா, எசேக்கியேல், தானியேல், இவங்க எல்லாருமே கர்த்தர் வருவார், நிச்சயமாய் மீட்பார்னு பத்து கட்டளை இருந்த காலத்திலே அதிக விசுவாசத்தோடு வாழ்ந்தாங்க. தேவன் வாக்கு மாறாத தேவன். அவர் சொன்னபடி தாவீதின் வம்சத்தில் பிறந்து பாவிகளாகிய நம்மளை மீட்டெடுத்து சிங்காசனத்தில் அவரோடு கூட அமரச் செய்து பாதாளத்திலிருந்து அவர்கள் எல்லோரையும் உயிரோடு எழுப்பி பரலோகத்துக்கு கொண்டு போய், நீங்கள் எல்லாரும் என்னுடைய நேசகுமாரன், உங்களில் நாங்கள் பூரிப்படைகிறோம் என்று சொல்லி இந்த திரியேக தேவனுடைய அளவு கடந்த அன்பை நம் வாழ்க்கையில் பொழிந்து நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே ஜீவனை பார்க்கிலும் கர்த்தருடைய அன்பு நல்லது, கர்த்தருடைய கிருபை நல்லது. எனவே இந்த காலை பொழுதிலே அவரை ஆராதிப்போமா? நன்றிகளை ஏறெடுப்போம், கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ்வோமா? அவருடைய சாட்சியாய் நாம் நடப்போமா? அவருடைய சிந்தனையில் இந்த நாள் முழுவதும் கடக்க கர்த்தர் பலன் தருவாராக. ஆமென். God bless you. Have a good day. கர்த்தர் நல்லவர். ஆமாங்க, சங்கீதம் அறுபத்தி மூணு மூணாம் வசனத்துல, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. இந்த கிருபைன்ற இடத்துல அன்புன்ற வார்த்தையை நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, ஜீவனை பார்க்கிலும் உமது அன்பு நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். ஆமாங்க, அவர் கிருபைன்றது அவருடைய அன்பு. அவருடைய அன்பு சகல பாவங்களை மூடும். அவர் அன்பு நம்ம எல்லா தீமையிலிருந்து விடுவிக்கும். அவருடைய அன்பு இந்த உலக தேவைகளை கடந்து அவரை தேடும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நம்மில் வெளிப்படுவார். அவருடைய அன்பு நாம் எதுவுமே செய்யாத போது, நாம் ஒன்றுத்துக்கும் தகுதி இல்லாத போதே தேவன் நம்மை தேடி வந்து நம்மை ரட்சித்து மீட்டு கொண்டார்.
விசுவாசம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, ஏசாயா, எலிசா, எசேக்கியேல், தானியேல், இவங்க எல்லாருமே கர்த்தர் வருவார், நிச்சயமாய் மீட்பார்னு பத்து கட்டளை இருந்த காலத்திலேயே அதிக விசுவாசத்தோடு வாழ்ந்தாங்க. தேவன் வாக்கு மாறாத தேவன். அவர் சொன்னபடி தாவீதின் வம்சத்தில் பிறந்து பாவிகளாகிய நம்மளை மீட்டெடுத்து சிங்காசனத்தில் அவரோடு கூட அமரச் செய்து பாதாளத்திலிருந்து அவர்கள் எல்லோரையும் உயிரோடு எழுப்பி பரலோகத்துக்கு கொண்டு போய், நீங்கள் எல்லாரும் என்னுடைய நேசகுமாரன், உங்களில் நாங்கள் பூரிப்படைகிறோம் என்று சொல்லி இந்த திரியேக தேவனுடைய அளவு கடந்த அன்பை நம் வாழ்க்கையில் பொழிந்து நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே ஜீவனை பார்க்கிலும் கர்த்தருடைய அன்பு நல்லது, கர்த்தருடைய கிருபை நல்லது. எனவே இந்த காலை பொழுதிலே அவரை ஆராதிப்போமா? நன்றிகளை ஏறெடுப்பான். கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ்வோமா? அவருடைய சாட்சியாய் நாம் நடப்போமா? அவருடைய சிந்தனையில் இந்த நாள் முழுவதும் கடக்க கர்த்தர் பலன் தருவாராக. ஆமென். God bless you. Have a good day. கர்த்தர் நல்லவர்.